Tamil மற்றும் மலையாளத்தில் மிகவும் பிரபலமான நடிகைகளில் ஒருவர் மீரா ஜாஸ்மின். தமிழில் மாதவன் நடிப்பில் வெளிவந்த ரன் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். இதன் பின் விஜயுடன் புதிய கீதை, விஷாலுடன் சண்டகோழி, மாதவனுடன் ஆயுத எழுத்து என தொடர்ந்து பிஸியாக நடித்து வந்தார். தமிழ் மட்டுமின்றி மலையாளத்திலும் பிஸியான நடிகையாக இருந்து வந்த மீரா ஜாஸ்மின்க்கு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருமணம் நடந்தது. அனில் ஜான் என்பவரை ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட மீரா ஜாஸ்மின் திருமணத்திற்கு பின் நடிப்பதை குறைத்து கொண்டார். இதன் பின் ஒன்பது ஆண்டுகள் கழிந்து மீண்டும் தற்போது தமிழில் டெஸ்ட் என்னும் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் நடிகை மீரா ஜாஸ்மினின் தந்தை மரணமடைந்துள்ளார். இந்த துயரச் சம்பவம் குறித்து மீரா ஜாஸ்மின் தனது சோசியல் மீடியாவில் பதிவு செய்துள்ளார். மேலும் தனது தந்தையுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் பகிர்ந்து கொண்டார். இந்த தகவல் ரசிகர்களுக்கும் திரையுலகினருக்கும் அதிர்ச்சியை கொடுத்த வகையில் தங்களது இரங்கல்களையும் தெரிவித்து வருகிறார்கள்.